கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எளிய ஒரு சிறு சாட்சி அளிக்கிற தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த 3 நாள் Vbs வந்து எனக்கு புது அனுபவத்தை எனக்கு கொடுத்துச்சு. Because நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து Vbs வந்து எடுக்கிறேன். டீச்சராக வந்து எடுக்கிறது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வர சின்ன பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப ஆர்வமாக நம்ம விபிஎஸ்ஸை வந்து ரொம்ப ரசித்து கேட்டாங்க. கற்றுக் கொடுத்த பாட்டு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாங்க எல்லாருமே. அது வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும் கொடுத்துச்சு. நான் ஆண்டவரை நான் இது அதிகமாக நான் இந்த இடத்துல நன்றி சொல்கிறேன். அது என்ன சொல்கிறதுனா, அது சொல்ல வார்த்தையே இல்லை. Because அவ்வளோ நல்லா நடந்துச்சு. இந்த இடத்துல வந்து நான் பாஸ்டர் மாமாவுக்கும் அத்தைக்கும் தான் வந்து எங்கள் டீச்சர்ஸ் சார்பாகவும் வாலண்டியர் சார்பாகவும் நாங்கள் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா அவங்களோட எஃபோர்ட் இல்லாமல் இந்த இடத்துல வந்து இந்த Vbs வந்து இவ்வளோ சிறப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபுட்டோட வந்து நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஸோ அதனால் இதுக்காண்டி நீங்கள் ப்ரேயர் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இதுக்காக தாங்கின எல்லாருக்கும் ரொம்ப thanks. ELC teachers Vbs சார்பாக நாங்கள் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறோம். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.